அதில் பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து ஆரம்பிப்போம். சென்னை ஹார்பர் தான் வந்து எல்லாருமே வந்து தூத்துக்குடியின் ஹார்பரோ தான் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த காலகட்டத்தில் அப்படி கிடையாது. முதல்ல பார்த்திங்கன்னா வடக்குலேருந்து பார்ப்போம். அது வந்து புலிக்கெட்டை, அதாவது பழவந்தாங்கல்ல ஒரு துறைமுகம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேயும் ஒரு துறைமுகம் இருந்தது. சென்னையில் எங்கே தெரியுமா இருந்தது? 17, 18ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா டச்சுக்காரங்க கையில் தான் வந்து இருந்தது துறைமுகங்கள். அதிலிருந்து தெற்குக்கு வந்தீங்கன்னா சென்னை துறைமுகம். சென்னை வந்து ஆங்கிலேயர்கள் கையில் இருந்த ஒரு துறைமுகம். இங்கே ஒரு துறைமுகமே கிடையாதுங்க. சென்னையில் கப்பல்லாம் வந்து 2 மைல் தொலைவில் சமுத்திரத்தில் தான் நிற்கும். அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்து கட்டுமரங்கள் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரணும். இப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இங்கே இருக்கிற திங்ஸை வந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கட்டுமரங்களில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் வந்தீங்கன்னா மயிலாப்பூர். இந்த போர்ச்சுகீஸ் பீப்புள் வந்து அங்கே வந்து ஒரு துறைமுகம் இருக்குது. அதுக்கு ஷா பெண்டார் அப்படின்னு பேர். கோல்கண்டா சுல்தான் கையில இருந்து அரசர் துறைமுகமாக இருந்ததுனால அது வந்து ஷா பெண்டார் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அப்புறம் இன்னும் தெற்கு நோக்கி வந்தாங்கன்னா சாட்ராஸ்னு ஒரு இடம் இருக்குது. சதுரங்கப்பட்டினம்னு பேர். இங்கேயும் வந்து அதிகமாக வந்து வர்த்தகம் பண்ண ஒரு இடம். இப்போ வந்து சாட்ராஸ்ன்னு மாறிடுச்சு. ஆனால் மெட்ராஸ் அளவுக்கு அது வந்து முன்னேறி வரல. இது டச்சுக்காரங்களோட கோட்டை. அதுக்கப்புறம் தெற்கு வந்தீங்கன்னா பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரிங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சுக்காரங்களோட துறைமுகங்க. அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா பரங்கிப்பேட்டை, போர்ட்டோ நோவோ அப்படின்ற ஒரு துறைமுகம் இருக்குது. அதுவும் வந்து போர்ச்சுகீயர்களோடது. அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா தரங்கம்பாடி, thank you பார் அப்படின்றது இருக்குது. டேனிஷ்காரங்க டென்மார்க்கோடைய துறைமுகமாக இருக்குது. அதுக்கப்புறம் போனீங்கன்னா காரைக்கால் ஃப்ரெஞ்சுக்காரங்களோடது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் டச்சுக்காரங்க. இப்படி ஒரு சீரீஸ் ஆஃப் பீப்புள் வந்து போர்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க ஈஸ்டர்ன் டேஸில். அதில் பார்த்தீங்கன்னா ஆலம்பாறை எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றி யோசிக்கலாம். முகலாய அரசர்களுக்கு வந்து துறைமுகமாகவே எதுவுமே கிடையாது. அவங்க வந்து எப்போ ஆட்சி பண்ணுறதுக்கே அவங்களுக்கு டைம் போயிட்டு, அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 18th century வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பயம் வந்துடுச்சு. ஓஷனோட இம்பார்ட்டன்ஸ் தெரியுது. கடல் வழியில் எப்படிலாம் அவங்க யூஸ் பண்ணலான்னு தெரியுது. அவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கலான்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அப்போ எல்லா பக்கமும் துறைமுகம் செக் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே அவங்களுக்கு ஒரு உடன்பாடோ யாருக்கும் கிடைக்கல. அதனால வந்து இந்த ஆலம்பாறை அப்படின்ற இடத்த வந்து சூஸ் பண்ணுறாங்க. இடைக்கழி நாடு அப்படின்ற இடத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1735ஆம் ஆண்டில் வந்து இந்த இடத்த வந்து கட்டுறாங்க. முகலாய அரசர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் கிடையாது, அவர் வேறு ஊரில் இருக்கார். அதாவது நார்த்தில் இருக்கார், டெல்லியில். அவரோட பிரதிநிதிகள் தான் வந்து இங்கெல்லாம் ஆட்சி செய்கிறாங்க. கோல்கொண்டா சுல்தான் தான் வந்து கோல்கொண்டா நவாப் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தெற்கு இந்தியா வந்த முகலாய பகுதிகளில் அவர் தான் வந்து அரசு பதவி ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. அவருக்கு அடியில் வர வந்து ஆர்காட் நவாப். ஆர்காடோட நவாபோட ஆதிக்கத்தில் தான் வந்து இந்த துறைமுகம் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. இது எதுக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போனால் கூட உங்களுக்கு தெரியும், நான் காமிச்ச மாதிரி நடுவில் வந்து ஒரு ஆர்ப்பரிக்கிற கடல், அப்புறம் ஒரு மணல் திட்டு, அதுக்கப்புறம் இந்த வங்காள விரிகுடா வந்து கிழக்கு பக்கம் இருக்கிறதும் ரொம்ப சாந்தமான ஒரு கடலும் இருக்குது. அந்த மணல் திட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய பகுதியான சமுத்திரம் தான். ஆனால் வந்து ஒரு ஒரு சாந்தமான கடற்கரையாக இருக்கும். இந்த மணல் திட்டுக்கும் கடற்கரைக்கும் இருக்கிற அமைதியான இருக்கிற கடல் பகுதியை வந்து இவங்க கப்பலால் உள்ளே வர முடியாது. அதனால வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணுறாரு ஆற்காடு நவாப். ஒரு 100 மீட்டர் தாண்டி தான் வந்து அவங்களால கட்ட முடியும்னு நினச்சி கட்டியிருக்காங்க. ஆனால் 2004 வந்த சுனாமிக்கு அப்புறம் அந்த கோட்டைக்கு பக்கத்துலேயே தண்ணி வந்துருச்சு. அதை தான் இப்போ சொல்ல வந்தேன். நெய், உப்பு, அப்புறம் வந்து பட்டு துணிகள் தான் வந்து ஜவுளிகள் தான் வந்து அதிகமாக இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க. முகலாய அரசுகள் கீழே தான் வந்து ஆற்காடு நவாப் இருந்திருக்காருன்னு சொன்னேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச காலம் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கண்காணிப்பில் இந்த துறைமுகம் இருந்துட்டு இருந்து நல்லாவே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலங்க அப்புறம் வந்து ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஒரு பெரிய போர் நடக்குதுங்க. அப்போ வந்து 1740 காலத்தில் வந்து பிரெஞ்சுக்காரங்க வந்து சென்னைக்கு முற்றுகை இடத்துக்கு வர்றாங்க. கப்பல் பக்கமாக கப்பல் பயணமாக வந்துடுறாங்க. இந்த ஜார்ஜ் கோட்டை மேலே வந்து குண்டு வீசிடுறாங்க. ஆங்கிலேயர்கள் காண்டாகி அங்கேருந்து கடலூருக்கு போயிடுறாங்க. ஆங்கிலேயர்கள் எல்லாமே ஒரு 3 வருஷம் கடலூர்லேயே இருக்கிறாங்க. ஜார்ஜ் கோட்டை பக்கமே வரவே இல்லை. பிரெஞ்சுக்காரங்க தான் வந்து நம்ம தமிழ்நாடு ஐ மீன் சென்னையை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவங்க இன்னும் கண்டினியூ பண்ணியிருந்தாங்க, நம்ம இங்கிலீஷ்க்கு பதிலாக ஃப்ரெஞ்ச் பேசியிருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் யூரோப்பில் வந்து ஒரு சின்ன ஒரு உடன்பாடு படுக்கை வந்து நடந்திருக்கு. அதால் கனடாவில் வந்து பிரெஞ்சுக்காரங்க வந்து ஒரு பகுதியை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ சென்னையை வந்து ஆங்கிலேயருக்கு வந்து அவங்க கொடுத்துடுறாங்க. ஆங்கிலேயர்களையே வந்து நம்ம வந்து தோற்கடிச்சவங்கன்றது ஃப்ரெஞ்சு அப்படின்றது இருந்ததுனால ஃப்ரெஞ்சுக்காரங்க மேலே ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. அதனால வந்து ஹைதராபாத் நவாப் என்ன பண்ணாருன்னா, இந்த ஆலம்பாறையை வந்து ஃப்ரெஞ்சு கோட்டைக்கு எழுதி வச்சுட்டாருங்க. ஸோ இந்த ஃப்ரெஞ்சுக்காரங்க தான் இதை வந்து ஆட்சி பண்ண ஆரம்பித்தாங்க. ஃப்ரெஞ்சு ஆளுநர் வந்து டூப்ளே அப்படின்றவர் தான் இந்த ஆலம்பாறை கோட்டையை சொந்தக்காரராக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சுக்காரர்களோட கப்பல் தான் இங்கே வர ஆரம்பிச்சிருக்கு. ஃப்ரெஞ்சுக்காரர் வந்து சங்க சாலை வந்து இங்கே வந்து நிறுவிக்கிட்டு இருக்காங்க. நவாபோட பேரில் சங்க காசுகள் நாணயங்கள்லாம் வந்து செய்கிறதுக்காக ஒரு ஒரு நிலை வந்து கட்டுறாங்க. ஆங்கிலேயருக்கு இது பண்ணதே சுத்தமாக பிடிக்கல. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, 1758வது வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆங்கிலேயர்கள் புதுச்சேரிக்கு வந்து முற்றுகையிடுறாங்க. ஃப்ரெஞ்சுக்காரங்களெல்லாம் தோற்கடிக்க பண்ணுறாங்க. அப்புறம் புதுச்சேரி ஃபுல்லாக வந்து அவங்க டேமேஜ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வர்ற வழியில் ஆலம்பாறையை பார்த்து அதையும் வந்து ஃபுல்லாக முற்றுகையிட்டு அதையும் வந்து நாசமாக்கிடுறாங்க. ஃபுல்லாக இடித்து தள்ளிடுறாங்க. எல்லா பக்கமும் இடித்து விட்டுட்டாங்க. அதனால் அங்கே துறைமுகம் வந்து செயல்பட முடியாமல் போயிடுதுங்க.
ரொம்ப இடத்துல முக்கியமாக பார்த்தீங்கன்னா டவர் ஹவுஸ் எல்லாம் வந்து இடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சென்னைக்கு வராங்க. 1735ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட துறைமுகம் வந்து கோட்டை வந்து 1760ஆம் ஆண்டுலேயே வந்து நிறைவு முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னமும் அந்த கோட்டை வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. 250 வருடம் வந்து பார்த்திங்கன்னா இடிந்து போன ஒரு கோட்டையாகவே இதாக இருந்துட்டு வருது. இத்தனை வருஷமும் பார்த்திங்கன்னா பராமரிப்பே இல்லாமல் இருந்தும் இந்த கோட்டை வந்து இன்னும் பிரம்மாண்டமாக அப்படியே நின்றுட்டு இருக்கிறது ஒரு பெரிய அதிசயங்க. இன்னும் அதிசயம் பார்த்தீங்கன்னா, அவசர அவசரமாக கட்டின கோட்டைன்னு சொன்னேன். அதாவது கீழே வந்து அடித்தளமே கிடையாது. அடித்தளம் இல்லாமல் ஒரு கோட்டை நிற்கிறதே ஒரு பெரிய விஷயம். சமுத்திரத்தில் சொன்ன மாதிரி எந்த சீற்றம் வந்தாலுமே, புயல் வந்தாலுமே இந்த சமுத்திரம் வந்து இங்கே வந்து டேமேஜ் பண்ணி விட்டுட்டு போயிடுது. முக்கியமாக சொன்ன போனால் இந்த 2004 சுனாமி வந்து இந்த கோட்டையை முக்கால்வாசி டேமேஜ் பண்ணிருச்சு. இப்போ நான் இப்போ நிற்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக தண்ணியில் போன இடம். ஏஎஸ்ஐ வந்து அதுக்கப்புறம் எடுத்து சில இடங்களை இந்த மாதிரி வந்து கல் வச்சு கட்டி அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இந்த 15 ஏக்கர் காடை வந்து அவங்களால பராமரிக்க முடியாது. நான் ஏன் இந்த கோட்டைக்கு நீங்கள் எல்லாரும் போகணும் அப்படின்னு வந்து ஆல்ரெடி சொல்லிகிட்டே வரேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் இதோட இருக்கிற அந்த ஒரு மன நிம்மதி எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் போய் பார்க்கலாம். கூட்டமே இருக்காதுங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் நடந்துகிட்டே இங்கேருந்து ரொம்ப தூரம் நடக்கலாம். சப்தமே இருக்காது. திடீர்னு ஒரு படகு அப்படியே வரும். வேறு எதுவுமே இருக்காது. ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருக்கும். பாண்டிச்சேரி நோக்கியோ சென்னை நோக்கியோ படகு போகும், அவ்வளோதான். ஒரு மணி நேரம் நம்ம இங்கே கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நிம்மதியான ஒரு பிளேஸாக இருக்குங்க. இங்கே தயவு செஞ்சு நான் வந்து உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த வந்து இடைக்கழி நாடுக்கு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க. பக்கிங்ஹாம் கேனலும் இது பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கேயும் வந்து போட்டிங் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு வந்து கடப்பாக்கம் கடல் பகுதியும் இருக்குது, அங்கேயும் போட்டிங் அலோவ் பண்ணுறாங்க. பக்கிங்ஹாம் கேனலில் வந்து போட்டை இது வந்து அலோவ் பண்ணுறாங்க, அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு கோட்டைங்க. நான் நிறைய கோட்டையை பற்றி சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் இந்த விலாகை ஸ்கிப் பண்ணாமல் நான் சொன்ன கதையெல்லாம் வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நான் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து author.org அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அது ஒரு பெரிய புக்கில் இருக்குங்க. இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே ப்ரீவியஸ் புக், அதாவது 1950s வந்த புக்கில் வந்து ரொம்ப அழகாக வந்து பதிப்பிச்சிருக்காங்க. ஒரு ஃபாரினர் வந்து இதை பற்றி நிறைய எழுதியிருக்காரு, அதுலேயும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இடிபாடுகள் அதிகமாக ஆக இது யூஸ் பண்ண முடியாமல் இருக்குது. உங்களுக்கு இந்த விஷயம் வந்து நான் சொன்ன விஷயங்களெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே. Thank you.